திருவாசகம் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் புணர்ச்சி பத்து ஒன்பதாம் மந்திரமும் பத்தாவது மந்திரத்துக்கும் நம்ம நடத்திட்டோம், பதியாமல் இருக்கிறோம்.
ஆமாங்க ஐயா.
முதல்ல ரெண்டு முதல் மந்திரத்துக்கு பொருள் சொல்கிறேன். தாதாங்கிற மந்திரத்தை அது சொல்லியிருக்கோம், ஞாபகப்படுத்துகிறேன். பழமையான ஏழு உலகங்களுக்கும் தந்தையானவனே, எழுதியிருக்கீங்களான்னு பார்த்துக்கிடுங்க. தாயானவனே, நாய் போன்ற என்னை அடிமை கொண்டவனே. அதில் வந்து பேதாய்ங்க இருக்கும். பேதாய்க்கு உரையில் எப்படி இருக்குது தெரியுமா? அறிவு குறை உடையவனே அப்படின்னு இருக்குது. நம்ம அப்படி எழுதிடக்கூடாது.
சரி.
அதாவது உயிர்களினுடைய குறையை நினைக்காதவனேன்னு எடுக்கணும். பிறவி நோய்க்கு மருந்தானவனே, எக்காலத்திலும் எல்லா வகையிலும் பயன்படுகின்ற எக்காலத்திலும் எல்லா வகையிலும் பயன்படுகின்ற மாணிக்கமே என்று இரவும் பகலும் உன்னை இடைவிடாது வாழ்த்தி
ஏ ரெண்டு பேரும் அங்க போங்க.
எக்காலத்தும் எல்லா
போங்க
உன்னை
வகையிலும்
போ.
வாழ்த்தி
எக்காலத்தும் எல்லா வகையிலும்
ஆ எக்காலத்தும் எல்லா விதத்திலும் பயன்படுகின்ற மாணிக்கம் போன்றவனே என்று இரவும் பகலும் இறைவனை வாழ்த்தி உளியால் செதுக்கப்படாத மாணிக்கம் போன்ற இறைவனை அடைந்து அழகான அவனுடைய திருவடியை மலரை சிவானந்தம் கிடைக்கும்படி ஆராய்ந்து சிவானந்தம் கிடைக்கும்படி ஆராய்ந்து அடைவது எந்த நாளிலோ. உலக
தனக்கு தனக்குன்னு கேட்கறது அது பிரயோஜனம் இல்லை.
ஆமா ஆ தனக்காக அதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அப்படி பிரித்து அறிஞ்சுக்கிடணும். நான் அதை பிரித்து தெரிஞ்சு அதனுடைய மகிமை தெரிஞ்சதுனால தான் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறேன். ம் சொற்பொருள் இதே மாதிரி எழுதியிருக்கான்னு எழுதியிருக்கான்னு பாருங்களேன், பார்த்துக்கிடுங்க. மூ அப்படின்னா மூத்த எழுதியிருக்கீங்களா? பழமையான, அதெல்லாம் சொல்லாம விட்டுட்டோமோ?
ஆமாங்க ஐயா.
அடுத்தது பேதா என்பதற்கு பக்குவம் அடையும் முன்பே அடிமை கொண்டவன், இகழ்வது போல புகழ்தல்.
நம்ம தேன் வந்தால் பேரின்பம்னு சொல்லணும்னு சொல்கிறோம்ல, இங்கே பாருங்க, பெருந்தேன் சிவானந்தம், சிவானந்தத்துக்கு அறிகுறின்னு போட்டிருக்காங்க. அதைத்தான் நான் குறியீடு குறியீடுங்கிற, சிவானந்தத்துக்கு அறிகுறி. பில்க சிந்த மேதா, மேதானா அறிவு, அதுதான் வழக்கில் மேதாவின்னு வருது. மேதானா அறிவு, மேதானா அறிவு அப்படி டிக்ஷனரியில் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா ஐநூறு வருஷம் ஆகும் புரியதுக்கு. மேதாவின்னு சொல்கிறோம்னா புரிஞ்சிடும், ஆனால் சொல்ல மாட்டாங்க யாரும். இப்போ இன்னைக்கு இந்த குழந்தைகளுக்கு பதினஞ்சில் வந்து பாருங்க, சிட்டன் பொட்டனை பொட்டுன்னு போயிட்டாரு அப்படின்னா தான் புரியும். நீங்கள் அதுக்கு என்ன பொருள் சொன்னாலும் புரியாது.
வேகமாக விரைவாக
ஆமாம் ஆமாம், மேதா அறிவு
பொட்டு சட்டை எல்லாம் ஒன்று தானே, சட்டுன்னு வா அப்படிங்க.
எல்லாம் சட்டுன்னு சட்டோ நினைக்க நினைத்தமுதாம் சங்கரனை. மாணிக்கவாசகர் சொல்றார், சட்டுன்னு நினைங்க, அந்த செகண்டே அருள் செய்வாருங்கிறார்.
சீக்கிரம்
ஆமாம், சட்டோ நினைக்கும் மனத்தமுதாம் சங்கரனை. சட்டு அப்படின்னா மிக குறைந்த நேரத்தில் அர்த்தம். பொருள் எழுதுங்க, விளக்கம் எழுதுறோம். ஏழு உலகங்களுக்கும் தலைவன், அதற்கு நாம முதல்வன் என்று பொருள் எடுக்கணும். அதாவது சங்கார காரணனாக இருக்கிறான், ஒடுக்குபவனும் அவனே, தோற்றுவிப்பவனும் அவனே, தலைவனும் அவனே அப்படின்னு எடுக்கணும் பொருள். அப்படி எடுத்தால் தான் சரியா வரும். ஒடுக்குபவனும் அவனே, தோற்றுவிப்பவனும் அவனே, தலைவனும் அவனே. ஏங்கயல் ஏங்கயல் தலைவனும் அவனே. சடப்பொருளுக்கும் சித்து பொருளுக்கும் உடையவன் உடையவனும் அவனே. பேதாய், பேதாய் என்பதைத்தான் அபிராமி அந்தாதியில நினைவின்றி ஆண்டு கொண்டாய்ன்னு சொல்றோம். நினைவின்றி ஆண்டு கொண்டாய். தேய்மதியன் இன்னொரு இடத்துல இருக்குது, நீத்தல் விண்ணப்பத்தில் இருக்குது தேய்மதியன். இதெல்லாம் இறைவனை இகழ்ற மாதிரி புகழ்றது. அதாவது இறைவன் நம்மை பற்றி ரொம்ப யோசிச்சா யோசிக்கிறது இல்லைன்னு அர்த்தம். ஒரு நம்மை பற்றி இப்போ நம்ம ஒரு வங்கியில் கடன் வாங்க போனால் நம்மளுடைய டேட்டா எல்லாம் எடுத்துடுறான். நீங்கள் நான் பர்சனல் லோன், எஜுகேஷன் லோன் வாங்க போகும்போது நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். கிரைண்டர் இருக்கா, இது வரைக்கும் எழுதி வாங்குறான். கிரைண்டர் இருக்குதா, மிக்சி இருக்குதா, தையல் மிஷின் இருக்கா, கார் இருக்குதா, எல்லாம் கேட்டு எழுதுறான்.
அப்போல்லாம் அப்படி.
ஆமாம், எல்லாம் கேட்டு எழுதுறான். அதுக்கு ஒரு காலப்போக்கில் தான் அந்த சட்டங்களை தளர்த்தினாங்க. இப்போ மத்திய அரசு வந்து எந்த ஆவணமும் இல்லாமல் கடன் கொடுக்குது.
இல்லைங்க, இப்போ இப்போ சிவில் பார்த்துருங்க, அதில் தெரிஞ்சு போயிடும்.
ஆமாம், தெரிஞ்சிடும். ஆமாம், அதிலே வந்துடும்.
ஆதார் அடித்தா எந்தெந்த பேங்க்கில் மகளிர் சுய குழு எடுத்த வரைக்கும் வந்துடும்.
எல்லாம் வந்துடும். அப்போ வந்து எல்லாம் கேட்குறான். நாங்கள் லோன் வாங்க போயிருக்கும்போது ஒரு பையன் லோன் வாங்க வந்திருக்கிறான். என்கிட்ட கேட்குறாரு. அப்போல்லாம் எங்களுக்கு கார் கிடையாது, இருக்கிற வீடு இருக்கணும்னு விட்டுட்டான். சொந்தமாக வீடு இருக்கணுன்னே தோட்டாக்களை போட்டுட்டான். அந்த பையன்கிட்ட கேட்கறதுக்கெல்லாம் இல்லைங்கிறான். அதுக்கு அந்த மேனேஜர் கேள்வி கேட்டு அந்த பையனை அள வச்சுட்டார். எதுவுமே இல்லைன்னா உன்னை நம்பி லோன் தந்து நீ கட்டலைன்னா நான் எங்கே போகிறது, யார்கிட்ட போய் கேட்குறது? என்ன ஒரு சைக்கிள் கூட இல்லைங்கிறா, ஒரு தையல் மிஷின் கூட இல்லைங்கிறா அப்படின்னு அந்த பையன்கிட்ட பேசுனதில் அவங்க அம்மா உட்காந்துருக்கிறது பையன் அழுதுட்டான். தன்மானம் அதிகமாக இருக்கும் யாருக்கு?
குழந்தைங்க
வயசு பசங்களுக்கு. பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் தன்மான உணர்ச்சி அதிகமாக இருக்கும். அந்த பசங்க அந்த தன்மான உணர்ச்சியில் அழுறான். அந்த அதே மாதிரி ஒவ்வொருத்தரை பற்றி இறைவன் ஆராய ஆரம்பிச்சாருன்னா அழுதுகிட்டு இருக்க வேண்டியதுதான். நம்ம அழுதுகிட்டு இருக்க வேண்டியதுதான். இறைவன் நம்மை பற்றி என்ன செய்வதில்லை,
ஆராய்வது
யோசிக்கிறது, ஆராய்வு.
ஆராய்வதில்லை. ஆராய்வதில்லை. ஆராய்ந்தால் நம்மளுக்கு அவர் உதவவே முடியாது. நம்முடைய டேட்டாவெல்லாம் எடுத்தால் என்ன லட்சணத்தில் இருக்கும்? என்ன பெரிய ஞானி விஞ்ஞானினா இருக்குது நம்ம டேட்டாலாம். நம்முடைய கடந்த காலம், முற்பிறவி, அதுக்கு முந்தின பிறவி. அருள்நந்தி சிவாச்சாரியார் சித்தியார் பரபக்கத்தில் கேட்குறார், உன்னுடைய புத்தன் வந்து அசைவம் சாப்பிட்றது இல்லைங்கிற, உன்னுடைய புத்தன் சாப்பிட்றது இல்லைங்கிற, உயிர்களுக்கு தீமை செய்யக்கூடாதுங்கிற, சிங்கமாக புலியாக பிறக்கும்போது என்ன சாப்பிட்டான் அப்படின்னு கேட்குறாரு. எந்த பிறவி வரைக்கும் டேட்டா எடுக்கிறாரு.
பழைய
சிங்கமாக புலியாக பிறந்திருப்பானல்ல ஒரு நேரம், அப்போ என்ன சாப்பிட்டான் அப்படின்னு கேட்குறாரு. அதே மாதிரி நம்மள டேட்டா எடுத்தால் எப்படி இருக்கும் பாருங்க. ஒரு ரிசல்ட்டும் உருப்படியாக இருக்காது, ஒன்றுக்காகாத ரிசல்ட் தான் வரும். ஆனால் இறைவன் அந்த டேட்டா என்ன செய்யறது இல்லை,
எடுக்கிறது
பார்க்கறது இல்ல.
எடுக்கிறது இல்லை, நம்ம எடுக்கிறது இல்லை. அதுக்கு தமிழாசிரியர் சொல்கிற உதாரணம், ஒரு அந்த காலத்தை விட்டுருங்க, அந்த காலத்தில் ஒரு பொண்ணு மாப்பிள்ளை சந்திக்கிற நேரம் எவ்வளவு? ஒரு பொண்ணு மாப்பிள்ளை வீடுகளில் எவ்வளோ நேரம் சந்திக்க விடுவாங்க? தனியால பேச விட மாட்டாங்க. அந்த காலத்தில் எவ்வளோ நேரம் எடுத்துக்கிடுவாங்க? ஒரு நிமிடம், ரெண்டு நிமிடம் தான். அந்த காப்பி கொண்டு வர்ற நேரம் தான். அதுக்குள்ளே பொண்ணு என்ன சொல்லணும், எனக்கு பிடிக்குன்னு சொல்லணும், பிடிக்கலன்னு சொல்லணும், மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கும் பிடிக்க சொல்லணும். அந்த முடிவை அவங்க ஆராய்ந்து முடிவு எடுக்காங்களா, ஆராயாமல் எடுக்காங்களா?
ஆராய்ந்து
அதே தான் இறைவன் எடுக்கிறார். அந்த இடத்த சொல்லுவாங்க. ஆராயாமல் தான் யார் முடிவு எடுக்கிறார்?
இரு
இறைவன் முடிவு எடுக்கிறார். இறைவனும் அதே மாதிரி நம்மளை பற்றி எந்த டேட்டாவும் எடுக்கிறது இல்லை. நம்மை பற்றி நமக்கு நிறைய கற்பனை இருக்கலாம், அதுக்கு அவர் என்ன செய்வார்? எந்த கற்பனைக்கும் தகுதி இல்லாதவங்க நாமங்கிறது நம்மை நாம பார்த்தா என்ன செய்யும்?
தெரியும்.
நம்மளை பற்றியே நாம் ஒரு பேப்பரில் எழுதி பார்த்தோம்னா தெரியும் நமக்கு யார் மேலெல்லாம் கோபம் இருக்குது, யார் மேலெல்லாம் பொறாமல் இருக்குது, யாரையெல்லாம் வெறுக்கிறோம், நம்முடைய நம்ம கடந்த காலம் அஞ்சு வயசில் எப்படி இருந்தோம்னு தெரியாது, பதினஞ்சு வயசில் எப்படி நடந்தோம், பள்ளிக்கூடத்தில் வாத்தியாருக்கு என்ன பண்ணோம், இருபது வயசில் என்ன பண்ணோம், டேட்டா எடுத்து பாருங்க, நமக்கே கேவலமாக இருக்கும். உண்டா இல்லையா?
கண்டிப்பாங்க.
ஆ, அதனால தான் இறைவனுக்கு என்ன பேர்? பேதாய். பேதாய். அந்த பிற மதத்தில் அந்த ஜீசஸுடைய வரலாறு உலகம் முழுவதும் பரவுனதுக்கு அதான் காரணம். அவர் முதல்ல செய்த சாதனை என்னன்னா, கெட்டவர்கள்னு யாரையும் ஏற்க மாட்டார். யாரு?
ஜீசஸ்
அதுதான் அவருடைய சாதனை. கெட்டவர்கள்னு யாரை சொன்னாலும் அவருக்கு பிடிக்காது.
குழந்தைகள் அவர் பக்கத்தில் போகிறாங்க, அப்போ தள்ளி விடுறாங்க. பெரியவங்க மட்டும்தான் வரணும், அங்கே குழந்தைகளுக்கு வேலை இல்லை. இப்போ வகுப்புக்கு குழந்தைகள் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? உங்களுக்கெல்லாம் புரியாது, திருவாசகம் புரியாது, போயிருங்கன்னு சொல்லுவோம். அப்போ அவர் சொல்கிறார், குழந்தைகள் என் பக்கத்தில் வரட்டு, நான் இருக்கிற உலகத்தில் யார் தான் இருக்கிறாங்க? குழந்தைகள் தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு மனிதனும் குழந்தையாக விட்டால் என்னை அடைய முடியாது அப்படிங்கிறார். உடனே ஒவ்வொரு மனிதனும் குழந்தையாக மாறாவிட்டால் என்னை அடைய முடியாது அப்படிங்கிறார். அதே மாதிரி ஒரு பெண் மேலே புகார் சொல்கிறாங்க. இந்த பெண் வந்து நிறைய தவறு செய்துட்டாங்க. அவர் ஒரு ஊரில் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த பெண் வந்து நம்ம செய்த பாவத்துக்கு இவர் தொட்டா நம்முடைய பாவம் போயிடாதான்னு அந்த கூட்டத்துக்கு நுழைஞ்சு அவருடைய ட்ரெஸ்ஸை தொட்டுருது. உடனே ஊருக்காரங்கெல்லாம் பயங்கரமாக ரவுஸ் பண்ணி அந்த பெண்ணை தள்ளி விடுறாங்க. அப்போது அவர்கிட்ட புகார் பண்ணுறாங்க, அந்த ரொம்ப மோசமான பொம்பளைங்க, அந்த பொம்பளை உங்களை தொட்டுட்டுங்க, உங்களுக்கு பாவம் பிடிச்சணும் அப்படிங்கிற. அவர் சொல்கிறார், உங்களுக்கு எந்த பாவமும் செய்யாதவர்கள் அவளை கல்லால் அடித்து கொல்லுங்கள் அப்படிங்கிறார். உங்களுக்கு எந்த பாவமும் செய்யாதவர்கள் அவளை கல்லால் அடித்து கொல்லுங்கள் அப்படிங்கிறார். ஊரே கலைஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் அந்த பெண்ணை பார்த்து நான் உன்னை மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுறார். இப்படி அவருடைய சில செயல்கள் தான் அவரை என்ன செஞ்சிச்சு. நம்ம கடவுளோடு அவர் ஒன்றும் பெரிய கடவுள் கிடையாது, அவர் ஒரு குரு தான். ஆனால் அந்த குருவாக இருந்து அவர் செய்த செயல்கள் மற்றவங்களுக்கு என்ன செய்தது? வியப்பாக இருந்தது. மன்னிக்கிறது நம்மகிட்ட குறைவாக இருக்குல்ல, அவர் மன்னிச்சிருக்கிறார்ல. அன்பு தான் அவங்களுடைய மதம். ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். எதுவுமே இல்லாத மதம்னு எந்த மதத்தையும் சொல்ல மாட்டாங்க. அப்படின்னா சித்தியார் பரபக்கம்னு ஒரு நூலை எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொரு சிறப்பு ஒவ்வொரு மதத்துக்கும் இருக்கிறதுனால தான் ஏற்கிறோம்.
கண்டிப்பாங்க.
சங்கற்ப நிராகரணத்தில் உமாபதி சிவன் சொல்றார், இந்த அகச்சமயங்கள் ஒவ்வொன்றும் தனக்கு ஒரு தனிச்சிறப்புடையதுன்னு ஒரு வரி எழுதியிருக்கிறார். ஒவ்வொன்றும் தனக்கென்று ஒரு தனிச்சிறப்புடையதுன்னு எழுதியிருக்கிறார். அப்போ இறைவன் நம்மை பற்றி எதையும் எடுக்கலை, எந்த டேட்டாவையும் எடுக்கலை. பேதாய். இப்போ ஒரு செய்தி சொல்லிட்டு நான் பாடத்துக்கு வர்றேன். சிவபிரகாசத்தில் கடைசி மந்திரம் எப்படி தொடங்குது?
அருள்
திருவருள் கொடுத்துன்னு தொடங்குது கடைசி மந்திரம். அதுக்கு உரை என்ன?
தீக்கைகள்.
வகுப்புல பல தடவை சொல்லியிருக்கிறேன். அதுக்கு உரை என்ன தெரியுமா? சரியகிரிய யோகங்களில் நிற்கிறாரா என்று கவனித்து, இவருக்கு இருவினை ஒப்பு மலபரிபாகம் சத்தினிபாதம் வந்துவிட்டதா என்று கவனித்து, இவருக்கு தீக்கை கொடுத்து விட்டு இந்த நூலை கற்றுக் கொடுக்கவும் இருக்குது. எத்தனாவது மந்திரத்தில்?
நிறைவு.
நூறாவது மந்திரத்தில். இதை ஒரு குரு கையில் எடுத்தால் சிவபிரகாசம் என்னைக்கு நடத்துறது? ஒரு எண்ணெய் நடத்துறது. நம்ம அதை பார்த்துட்டு தான் வகுப்பு நடத்துகிறோம்.
இல்லைங்க.
ஆ இது நம்ம இது வந்து நமக்கு ஒரு ஒரு வேலை, அதனால் அப்படி எடுக்கிறோம். நம்ம ஒரு பார்ட்டை தான் நம்ம இப்படி வாழ முடியுது. ஆனால் இறைவன் எல்லா பார்ட்டிலையும் எப்படி வாழ்றாரு?
ம்.
மதிமயங்கியாவை யாராக இருக்கிற பேதாயா இருக்கிறார். எதையும் என்ன செய்யறது இல்லை.
பார்க்குறேன்.
பாற்கடலை கடையிறாங்க. பாற்கடல்ல விஷம் அமுதம் எடுக்க போகும்போது சொல்லிட்டு போகலை, விஷம் வருது. நாமளாக இருந்தால் என்ன சொல்லுவோம்? நீங்களே தொடங்கின பிரச்சனை நீங்களே முடிச்சிடுங்க, என்கிட்ட வராதிங்கன்னு சொல்லுவோம். அப்படி தானே சொல்லுவோம். உங்கள் அண்ணனே ஒரு பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆகிட்டானே என்கிட்ட சொல்லிட்டா பண்ண, நீயே பார்த்துக்கன்னு சொல்லுவீங்க. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு? அஞ்சல் மின், பயப்படாதீங்க, முதல் வார்த்தை. அதுக்கு ஒரு விஷத்தை எடுத்துகிட்டு வந்து என்ன செய்கிறாரு? சாப்பிட்றாரு. அதனால தான் இவருக்கு என்ன பேர்? பேதாய். பேதாயின்றது. இப்படி அது பெரிய புராணம் முழுசையும் வச்சு பேசலாம். பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே. அந்த மருந்தேங்கிறதுக்கு பொருள் எழுதுங்க. மருந்தே ஆணவ மலத்தைக்கு இறைவன் மருந்தா இருக்கிறதுனால தான் மருந்து. ரொம்ப நேரடியான பொருள் அதுதான். வையாபுரி ஐயாவுடைய நோட்ஸ்ல இருந்து சொல்றேன். ஆணவ மலத்துக்கு மருந்து யாரு?
இறைவன்.
இறைவன் தான் தர்றாரு. எதை?
கண்மம்
மாயையும் கன்மத்தையும் மறைப்பு சக்தியை வச்சு தர்றாரு. அதனால மருந்து என்று பெயர். பெருந்தேனை சொன்னது பேரின்பத்திற்கான அறிகுறி. ஏன்னா இதுக்கு அடுத்து அந்த பேரின்பம் சார்ந்த செய்திகள் வரப்போகுது. அதைத்தான் அவர் இப்பவே சொல்றார். பிணைக்கோர் மருந்தே பெருந்தேன் எப்போதும் ஏதாமணியே என்றேத்தி. இறைவன் எல்லா காலத்திலும் எல்லா வகையிலும் பயன்படுற மாணிக்கங்கிறார். எல்லா காலத்திலும் எல்லா வகையிலும் பயன்படுற மாணிக்கம்ங்கிறார் இறைவன். எல்லா காலத்திலும் எல்லாரும் பயன்பட மாட்டாங்க. நீங்கள் ரொம்ப வேண்டியவங்களை ஒரு அவசரம் நைட்டு பதினோரு மணிக்கு கூப்பிட்டா கூட காலையில் பேசிக்கலாம்னு தான் சொல்லுவார். உடனே அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு பறந்து வந்துட மாட்டார்.
வரம்
எல்லா காலத்திலும் எல்லாரும் பயன்பட, எல்லா விதத்திலும் எல்லாரும் பயன்பட மாட்டாங்க. எல்லா விதத்திலும் எல்லாரும் பயன்பட மாட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு தோப்பு இருக்கிறவங்ககிட்ட கேட்டால் ஒரு நான் வேணா கும்பாபிஷேகம் அன்னைக்கு ஒரு இரநூறு தேங்காய் தரேன்பார். அவர் விதம் அது, அப்படி தானே சார்? அரிசி கடைக்காரன் கேட்ட கேட்டால் என்ன சொல்லுவான்?
ஒரு
ரெண்டு மூட்டை அரிசி போடுறேன்பான். கத்திரிக்காய் வியாபாரிகிட்ட கேட்டால் என்ன சொல்லுவான்? பத்து கிலோ கத்திரிக்காய் போடுறேன்பான். நம்ம எல்லாருமே ஒரு பார்ட்டில் தான் உதவ முடியும். ஆனால் இறைவன் அதைத்தான் எல்லா விதத்திலும்னு உரை எழுதினார். மாணிக்கம் போன்றவன் இறைவனை இரவும் பகலும் வாழ்த்துதல் சொல்றார். அதைத்தான் தேவாரம் துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் என்று சொல்லுகிறது. அதைத்தான் தும்மல் இருமல் தொடர்ந்த போதிலும் என்று சொல்லுகிறது. தும்மல் இருமல் தொடர்ந்த போதிலும் என்று சொல்லுகிறது. அபிராமி அந்த அதிலே இரவும் பகலும்னேங்கிற வார்த்தை இருக்குது. அல்லும் பகலும் தொழுமவருக்கு அல்லும் பகலும் இருக்குது அபிராமி அந்தாதியில.
இடரினும் தளரினும்
ஆ அது என்ன பொருளை சொல்ல வருகிறதுனா எப்போதும் என்ற பொருளை சொல்ல வருகிறது. இப்போ கூட நம்ம ஏதோ ஒரு பதிகத்தில் பார்த்தோம், நினை இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் அப்படின்னு பாரு. இதே இதுக்கு முந்தின மந்திரம், இதுக்கு முந்தின மந்திரம் அதில் வந்து பார்த்தோம்.
இதுலேயே இது சுந்தரம்.
நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் எழுந்தாலும் சிரித்தாலும் அழுதாலும் என்று சொல்லுகிறார். அதை இந்த இரவும் பகலும் இடைவிடாது வாழ்த்தி என்று சொல்றாரு. வேறு இடங்களா இருந்தால் அந்த இரவு என்பதற்கு கேவலம், பகல் என்பதற்கு சகலம்னு பொருள் எடுப்பாங்க. இங்கே பொருந்தாது. ஏன்னா வாழ்த்தணும். கேவலத்தில் யாரும் வாழ்த்த முடியாது, இறைவன் வாழ்த்த முடியும்.
முடியாது.
அந்த பொருளுக்கு போகக்கூடாது. எல்லா பொருளுக்கும் சித்தாந்தம் தெரியுங்கிறதுக்காக எல்லா பொருளுக்கும் போயிடவும் கூடாது.
என்று இறைவனை வாழ்த்தி அவனுடைய தம் மலர் போன்ற திருவடியை, சிவானந்தம் பெருகும் திருவடியை போது ஆய்ந்துனார் பாருங்க. என்ன அழகான வார்த்தை சார், போது ஆய்ந்து அணைவது. கணியூர் வகுப்பு கேட்டீங்களா? எப்படி இருந்துச்சு?
கேட்டேங்க ஐயா, நல்லா இருந்ததுங்க ஐயா, சூப்பருங்க.
சூப்பர் வகுப்பு. நீத்தல் விண்ணப்பம்.
கடையவனேனே
ம் நீத்தல் விண்ணப்பம் கேளுங்க.
பதிவு போடுங்க.
ஆ போட்டாச்சு.
போட்ட சாமி.
சரி,
அதாவது திருவாசகம் எங்கே எடுத்தாலும் திருவாசக தேன் விழா, தேவாரம் எங்கே எடுத்தாலும் திருவா தேவார திருவிழா அப்படி வரும். நீங்கள் தேன் விழான்னு வந்தாலே திருவிசா திருவாசகம், திருவிழான்னு வந்தால் தேவாரம். அப்படி பிளான் பண்ணி இறைவன் நம்மளை வழி நடத்துகிறாரு. இறைவனுடைய திட்டத்தை நம்ம செயல்படுத்துகிறோம், அவ்வளோதான்.
விழா பொழிவு அன்னைக்கு.
பாருங்க, போ அங்கே கனியூர் பயங்கர கூட்டம். என்ன அடுத்த தடவை இதை விட கூட்டம்.
ஃபோட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் நிறைய
ம்.
அதுக்கு நாங்கள் ஃபோட்டோ எடுத்தவர் பத்து பேர் வந்துட்டாங்க.
பேர்
பக் பக்கத்தில் அங்கே போனவங்க இங்கே போனாலும் வந்துட்டாங்க.
ரெக்கார்டிங் வச்சனால
நல்ல வாய்ப்பு. நான் நான் என்ன சொல்கிறேன், கூட்டமும் வரல வந்தது ரெண்டாவது, நம்முடைய பிளானுக்கு நல்ல வாய்ப்பு. இந்த திசைக்கு
இல்லை, அவங்க திருவாசகத்துக்கும் நிறைய ஆ அவங்கள்ட்ட நிறைய குழு.
பெரிய கடல் கிடக்குது, அது பெரிய கடலாக கிடக்குது. அதை விட அந்த இடம் வந்து சூப்பராக இருக்குது. நம்ம கண்டியம்மன் கோயிலுக்கு ஈடாகாது ஈடாகாது அது கற்கோயில், அது வேற.
கோவில். ஆனாலும் இது நல்ல வசதி.
இது வந்து அந்த ஆடிட்டோரிய அமைப்பில் இருக்குது, ஆடிட்டோரிய அமைப்பில் இருக்குது.
ஆ அது
அந்த ஃபோட்டோ பார்த்தது பார்த்தீங்கன்னா தெரியும்.
உணவு கூட தனியாக
ம் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல சூப்பரான ஒரு வாய்ப்பு. நம்ம எடுத்த திட்டத்துக்கு நல்ல வாய்ப்பு. நம்ம எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான். நான் நினைக்கிறத மாணவர் நினச்சா நான் பதட்டம் இல்லாமல் இருப்பேன். அதாவது வேலையை நிறுத்த மாட்டேன், பதட்டம் இல்லாமல் இருப்பேன். நம்ம நினைக்கிறதுக்கு சம்மந்தம் இல்லாமல் மாணவர் நினைக்கும் போது தான் நமக்கு பதட்டமும் தேவையில்லாத வார்த்தைகளும் டென்ஷனும். வகுப்பில் நான் டென்ஷனாக பேசுகிறேன்னா நான் காரணம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதற்கான அலை எங்கேருந்து தான் வருது?
மாணவர்கள்
உங்ககிட்ட இருந்து தான் வரும். இருபது பர்சன்ட் உங்ககிட்ட நெகட்டிவ் அலை இருந்தால் அது இருபது பர்சன்ட்டுக்கு ரியாக்ஷன் என்கிட்ட இருந்து வரும். இல்லைன்னா அந்த இடத்த கையாள முடியாது. அந்த அலையை காட்டும் நமக்கு, இவ்வளவு பர்சன்டேஜில் வந்து எதிரலை இருக்குது, அப்போ அதற்கு தகுந்தபடி ரியாக்ஷன் எதிரலை காட்டு அப்படின்ட்டு வரும். நீங்கள் வீட்டில் நம்ம அப்பா திடீர்னு கத்துவார் இருபது நிமிஷம். காரணம் வீட்டு சூழலில் வேறு யாரோ அண்ணனோ தம்பியோ தப்பு பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அதை வந்து நாங்கள் ஸ்கூலில் இந்த மாதிரி ஹெச்எம் கத்துனா சொல்லுவோம், நீங்கள் யாருன்னு சொல்லி மார்க் பண்ணி சொல்லுங்கள், சொன்னால் பெரிய பிரச்சனை வரும் சார்னு என்ன செய்வாங்க,
சொல்லுங்க.
பொதுவா கத்திட்டு இருப்போம்
டோட்டலாக போட்டு கத்துவாங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க, நம்மளை கத்துறாரு கத்துறாருன்னு நினைப்பீங்க. அதனால தான் நம்ம வேண்டது இந்த ஒன்று தான். என்ன செய்யுங்க, ஒரே மனநிலையில் இருங்க, ஒரே சிந்தனையில் இருங்க. யாருக்கு உதவியாக இருக்கும்?
குருவுக்கு.
குருவுக்கு உதவியாக. ஆசிரியர் பதட்டம் இல்லாமல் நிதானமாக வேலை செய்யலாம். நீங்கள் எப்படி இருந்தாலும் வேலை நடக்க தானே போகுது.
ம் அதான்
நீங்கள் எப்படி இருந்தால் எனக்கு என்ன, அதை நீங்கள் பாதகமாக சாதகமாக இருந்துட்டு போக வேண்டியது தானே. ஆ என்ன எழுதுறீங்க?
நேத்து கலந்துன்னு சொன்னீங்களேங்க,
இறைவன் பதம்
ஆமாம்,
கலந்து ஒரே சிந்தனையோட இருங்க.
போதாய்ந்து.
கலந்துங்கிறது எல்லாரும் ஒரே சிந்தனையில் கலக்கணும். கூட்டமாக பல ஊருக்காரங்க சேர்ந்துட்டா கலப்பாயிராது. பழனிக்காரங்க, உடுமலைப்பேட்டைக்காரங்க, சிதம்பரங்காரங்க, அண்ணாமலைக்காரங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டா அதுக்கு ஒரு கலப்பு கிடையாது. எதில் கலப்பு வரணும்?
சிந்தனையில.
உயிரில், மனசில், சிந்தனையில் கலப்பு வரும். போது ஆய்ந்துங்கிறது என்ன அழகான வார்த்தை தெரியுமா சார்? அந்த போது ஆய்ந்து என்பது தான் அருள்நூல் கல்வி. அருள்நூல் கல்வின்னு அர்த்தம் போது ஆய்ந்துன்னா.
ம்
அந்த போது ஆய்ந்துங்கிறது உபாய ஞானம், அணைவது என்பது உண்மை ஞானம். எப்படி சைவ சித்தாந்தம்? போது ஆய்ந்து என்பது உபாய ஞானம், அணைவதுங்கிறது என்ன ஞானம்? உண்மை ஞான பயன். உண்மை ஞான பயன். போதாய்ந்து அணைவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை உணர்ந்தே.
உணர்ந்தே.
தாதாய் மூவேல் உலகுக்கும் தாயே நாயன் தனையாண்ட பேதாய் பெருவி பிடிக்கோர் மருந்தே பெருந்தேன் வில்கை எப்போதும் ஏதாமணியே. மேதான் ஒரு வார்த்தைக்கு பொருள் சொல்றாங்களா, அது எங்க வருது? ஏதாமணியே என்றேத்தி இரவும்.
மூணாவது வரி மூணாவது வரி.
ஆ, மூணாவது வரி இல்லையா?
ஆ, மேதாமணியே.
அது ஏதாமணியேன்னு பிரிச்சிருக்காங்களே.
ஓஹோ, அதைத்தான்.
ஏதாமணியே என்றேத்தி இரவும் பகலும், அதில் ஏதோ ஒரு வார்த்தைக்கு தேவையில்லாம பொருள் சொல்றாங்களா என்னன்னு தெரியல. அடுத்த மந்திரத்துக்கு விளக்கம் பார்த்துட்டு கிளம்புவோம், அஞ்சே நிமிஷம். அதுக்கு பொருள் எழுதிட்டீங்களா?
எழுதியாச்சு.
ஆ, படைப்பவன் காப்பவன் ஒடுக்குபவனாக நீ இருக்கிறாய். தேவர்களுக்கெல்லாம் முற்பட்ட முதல்வனாக இருக்கிறாய், மூத்தவனாக இருக்கிறாய். நீ முதுமை அடையாத மெய்ப்பொருளாக இருக்கிறாய். முன்பே என்னை அடிமை கொண்ட குரு நீ. ஒளியால் செதுக்கப்படாத மாணிக்கமாகிய உன்னை அடைந்து உன் மே மேலோனே என்று இடைவிடாது பாடி பொலிவுடைய உன்னுடைய திருவடியை அடைவது என்றைக்குன்னு கேட்கிறாரு. இது ஒரு இந்த நான் ஒன்பதாம் மந்திரத்தின் கடைசி வரையும் பத்தாவது மந்திரத்தின் கடைசி வரையும் பொருத்தி படிச்சிட்டிங்கன்னா இந்த பதிகமே புரிஞ்சிடும். இந்த பதிகம் புரியறதுக்கு அதுதான் வழி. ஒன்பதாம் மந்திரத்தினுடைய கடைசி வரையில போது ஆய்ந்து அணைவதுன்னாரு. திருவடினா அருள், அருளை ஆராயணும், அருளை அடையணும்னாரு. பத்தாவது மந்திரத்துல பூப்போது அணைவது என்னது இல்லைன்ட்டாரு. எனக்கு என்ன ஆராய்தல் இல்லைன்ட்டாரு.
ஆய்தல் ஆய்தல் இல்லை, ஆய்தல் இல்லை.
ஆமா, பூப்போது ஆயுதல் என்பது சிவபோ சிவயோகம், அணைதல் சிவபோகம். மந்திரம் ஒன்பதுல யோகத்தையும் போகத்தையும் வச்சாரு. மந்திரம் பத்துல எதை மட்டும் வைக்கிறாரு?
போகம் மட்டும்.
போகம் மட்டும் வைக்கிறார். கடைசியில் பத்த பதிகத்தினுடைய தலைப்பும் அங்க வந்துட்டு என்னது? புணர்ச்சி பத்து. புணர்ச்சினா அணைதல் தான். அதான் என்னது போதாய்ந்து அணைவதுனாரு. இங்க பூப்போது அணைவது, அதுதான் புணர்ச்சி பத்துக்கான விடை. அந்த ப அந்த பதிகத்துக்கு அவரே விளக்கம் சொல்லி எழுதியிருக்கிறார். அழகான வரிகள், அழகான வரிகளை வைத்து எழுதியிருக்கிறார். மேல இருக்கிற விஷயங்களெல்லாம் நம்ம வேகமாக பொருள் எழுதிடலாம். படைப்பவன் காப்பவன் ஒடுக்குபவன் என்பது இறைவனுடைய பதித்தன்மை, உயிர்களுக்கு செய்கின்ற உபகாரம் பதித்தன்மை. பிற தேவர்களை பற்றி சொன்னது மூத்தவன் என்று சொன்னதெல்லாம் மற்ற எல்லா உயிர்களும் ஆன்மாக்கள், இறைவன் ஒருவனே கடவுள்ங்கிறத சொல்றார்.
தத்துவன் என்று சொன்னது அவனை மெய்ப்பொருள் என்பதற்காக. ஒரு அழகான இடம். அந்த பார்ப்பானை, எனையாண்ட பார்ப்பானைங்கிறது, பார்ப்பானுங்கிற இடத்துல அந்தணனை குறித்து குருவை குறிக்கும். பார்ப்பான் என்பது அந்தணனை குறித்து குருவை குறிக்கும். முப்பதாவது பதிகத்தில் வரப்போகிற குருவை எங்கே வைக்கிறாரு?
இருபத்தேழு வச்சுட்டேன்.
இருபத்தேழுல கடைசியில் வச்சு விட்டுருக்காரு. ஏன்னா திருவடியில் கொண்டு அவர் தான் சேர்க்கணும். இருபத்தேழுல வச்சு பாடியிருக்கிறார். குருவை எடுத்து கொடுத்தவர் குரு தான் திருவடியில் சேர்க்க முடியும், அதனால திருவடியில் கொண்டு சேர்க்கறதையும் பாடியிருக்கிறார். அற்புதமான பதிகம். இந்த பதிகத்தின் முன்பகுதியை நம்ம பெருசாக அனுபவிக்கலை. ஆனால் இந்த ரெண்டு ரகசியங்கள் போ பெரிய ரகசியம். எந்த ரகசியம்? போது ஆய்ந்து
சிவயோகம்,
போதாய்
அணைவது, பூப்போது அணைவது.
சிவயோகம்,
இது பெரிய விஷயம், மிகப்பெரிய.
சிவயோகம், சிவபோகம்,
போத போதாய்ந்துங்கிறது சிவயோகங்கள்.
போதாய்ந்து, போதாய்ந்துங்கிறது சிவ யோகம், அருள்நிலை, துரிய நிலை, அருள்நிலை. அணைவது சிவபோகம், ஆன்ம லாபம், ஆன்ம லாபம், பேரின்ப நிலை.
பேரின்பம்.
அற்புதமான கட்டமைப்பில் நம்ம முடிக்கும்போது மற்ற பதியங்களை நம்ம அனுபவிச்ச அளவுக்கு இதை அனுபவிச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது உரை சொல்ல முடியாத ஒரு பதிகம், உணர்ச்சி பூர்வமான பதிகம், அனுபவிக்க தான் முடியும். அதாவது ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி, அதுக்கு என்ன பொருள் சொல்லுவீங்க? ஒரு நாள் ஐநூறு யுகமானாலும் நமக்கு இது வரப்போகிறதில்லை. அதை என்ன தான் செய்ய முடியும்? பேச தான் முடியும். அதனால் இந்த இடத்துல நமக்கு நிறைய செய்தி கிடச்சிருக்கு. இந்த செய்தியை வச்சு தான் அடுத்த பதிகத்துக்குள்ளே போகணும். இதை வச்சு அதுக்கடுத்துக்குள்ளே அருள் பத்து வந்துடும். அருளில் தான் இறைவன் யாராக மாறுறாரு? குருவா மாறுறாரு. அந்த போது ஆய்ந்துங்கிறார்ல, அது அந்த அருள் பத்துக்கான ஒரு தொடக்க நிலை, ஒரு ஆரம்ப நிலை. அதையெல்லாம் நம்ம வரும் வகுப்புகளில் பார்க்கலாம் என்று சொல்லி நிறைவு செய்வோம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் மட்டும் கேட்டுக்கிடுங்க. வகுப்பு நிறைவு. ஓகே.